இங்க பாருங்க. நல்லா பின்னாடி நல்லா ஓட்டிடுவோம். இங்க பாருங்க.
திருச்சித்திரம் பட தயாரிப்பு சார்பாக தயாரிக்கப்பட்டிருக்கிற Anjamai என்ற இந்த நீட் தேர்வு கொடுமைகளை சித்தரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான, யதார்த்தமான, உண்மையான நிகழ்வுகளை இன்றைக்கு 2 மணி நேரத்தில் நாட்டில் நடக்கின்ற அத்தனை செய்திகளையும் கொஞ்சம் கூட கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே ஸ்கேன் செய்வதைப் போல சமூகத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். சமூகத்தில் எத்தனை தவறுகள் நடக்கின்றன, எத்தனை பேர் முன்னாலே பேசுவது பின்னாலே மாற்றுவது என்பதன் நிலைகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அளவிலும், ஒரு தேர்வு என்பதை எவ்வளவு முரட்டுத்தனமாக சமூக விரோதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய உள்நோக்கம் கொண்டவர்கள் இன்றைக்கு விடாப்பிடியாக நடத்தி கொண்டிருப்பதிலே எத்தனை சூழ்ச்சிகளை கையாளுகிறார்கள் என்பதையெல்லாம் நடைமுறை யதார்த்தமாக கொஞ்சம் கூட மிகைப்படுத்தாமல் உண்மையை அப்படியே பச்சையாக தந்தை பெரியார் மொழியில் சொல்ல வேண்டுமானால் உண்மையை அதன் நிர்வாணத்தன்மையில் அப்படியே எடுத்து காட்டியிருக்கிறார். சில நேரங்களில் உண்மை கசப்பாக இருக்கும், உண்மை சில நேரங்களிலே மற்றவர்களாலே செரிமானம் செய்யப்படாமல் இருக்கும். ஆனால் உண்மை எப்போதும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர உண்மை கலப்படமாக இருக்க முடியாது என்பதை அஞ்சாமையின் மூலமாக அஞ்சாமல் செய்திருக்கிறார். அந்த அஞ்சாமை, தயாரிப்பாளருடைய அஞ்சாமையை முதலில் பாராட்ட வேண்டும். அதே போல இதில் நடித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஒரு மனோ தத்துவ மருத்துவர். அந்த நிலையில் மிக சிறப்பாக தன்னுடைய அனுபவங்களையும் நடப்புகளையும் இணைத்திருக்கிறார்கள். இயக்குனர் முதற்கொண்டு நடித்தவர்கள் சிறப்பாக, தொழில் நடிகர்கள் பிரபலமானவர்கள் எப்படி நடிப்பார்களோ அதை வெல்லக்கூடிய அளவிற்கு நடத்தியிருக்கிறார்கள். இது மாணவர் உலகத்துக்கு மட்டுமல்ல, சமூகத்தினுடைய கோணல்களை திருத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடம், வெறும் படம் மட்டுமல்ல. வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். படமல்ல பாடம், அவ்வளோதான்.
கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த திரைப்படம் குறித்து மிக சிறப்பாக குறிப்பிட்டு கூறியிருக்கிறார்கள். அதைவிட அதிகமாக கூறுவதற்கு ஒன்றுமில்லை. அஞ்சாமை திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய பெயரே ஒரு சிறப்பு வாய்ந்த பெயர். இந்த பெயரை தேர்வு செய்தது டாக்டர் தயாரிப்பாளரா அல்லது இயக்குனரா என்பது எனக்கு தெரியாது. மிகச்சிறப்பான பெயர் அஞ்சாமை என்கிற அந்த பெயர். இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பெரும் விவாதத்தில் இருந்து கொண்டிருப்பது நீட் நுழைவுத் தேர்வு, அடுத்ததாக நெட்டு தேர்வு, எல்லாத்தையுமே ரத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள் ஏற்கனவே குறிப்பாக தமிழ்நாட்டில் அனிதா தொடங்கி எத்தனை பேர் மடிந்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த நடைபெறுகிற சம்பவங்களை, நிகழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை மிக யதார்த்தமான முறையில் படமாக்கி மக்களுக்கு காண்பிப்பதற்குள்ள ஒரு துணிச்சலான முயற்சி இது அஞ்சாமை. அந்த அந்த முயற்சியை அதுவும் அச்சப்படாமல் எடுத்திருக்கிற முயற்சி. எத்தனை ஆண்டு காலம் எடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. தயாரிப்பாளருக்கு இதில் முதல் போடுவது ஒரு பெரிய விஷயம். மிக துணிச்சலாக அச்சப்படாமல் முதலீடு செய்த மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், மிகச் சிறப்பாக இயக்கிய இயக்குநர்களுக்கும், இதில் நடித்த நடிகர்கள் பெரிய நடிகர்கள் அல்ல, இயல்பாக நடித்திருக்கிறார்கள். அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றியை. இன்னும் பிரபலியமான நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சிறப்பானவர்கள் தான், அவங்க மேலே நாங்கள் எதுவும் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் இவர்கள் ரொம்ப இயல்பாக, குறிப்பாக அந்த மாணவனாக நடித்தவர், அவருடைய தாயாராக நடித்தவர், தந்தையாக நடித்தவர் எல்லாம் சிறப்பு. அதே மாதிரி அரசு தரப்பு வரிய வழக்கறிஞர், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மிகச்சிறப்பாக நடிக்கிறார். அதே போல் மாணிக்கம் அவரும் நன்றாக நடித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எப்படியெல்லாம் விசாரணையில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுவாங்க, அந்த விசாரணை நடைபெறுகிற பொழுது நிச்சயமாக நமக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வரப்போகிறது என்கிற நம்பிக்கையோடு மக்கள் இருப்பார்கள். கடைசியில் முடிவு என்னவாக இருக்கும் என்பது இந்த படத்தின் மூலம் தெரிகிறது. நல்ல அற்புதமான படம். தமிழக மக்கள் நிச்சயமாக பெரும் ஆதரவை அளிப்பார்கள். அரசு இதற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சித்திரம் நிறுவனத்தின் சார்பில் அருமை சகோதரர் மனோதத்துவ நிபுணர் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்களுடைய தயாரிப்பில் இயக்குனர் திரு சுப்பராமன் அவர்கள் கதைவசனம் மற்றும் இயக்கத்தில் அஞ்சாமை என்கிற இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு சிறப்பான திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. டாக்டர் திருநாவுக்கரசு அவர்கள், திரு சுப்பராமன் அவர்கள் உள்ளிட்ட மற்றும் இதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு துணிச்சலான தயாரிப்பு. இன்றைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை, தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிற விதத்தில், சுட்டி காட்டுகிற விதத்தில் இந்த படம் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே டைரக்ஷன், எடிட்டிங் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கிறது. கேமரா, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப அருமையாக அமைந்திருக்கிறது. நீட் தேர்வால் எப்படி சாதாரண குடும்பங்கள், அதுவும் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாய குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்கள், பெற்றோர்களிலிருந்து அவர்களுடைய குழந்தைகளிலிருந்து எல்லோரும் எந்த வகையான சிரமங்களுக்கெல்லாம் உட்படுத்தப்படுகிறார்கள், பொருளாதார ரீதியாக என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது, நீட் தேர்வுக்கு போவதற்கு முன்னாலே அதற்கான தயாரிப்பு என்கிற பெயரிலே எப்படி சுரண்டல் நடக்கிறது, அதற்காக சாதாரண குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. கடன் வாங்கியோ வீடு நிலங்களை, ஈவன் அதில் தன்னுடைய மாட்டை கூட விற்றுட்டு கூட, பசுமாட்டை விற்றுட்டு பால் மாட்டை விற்றுட்டு பணம் கட்டக்கூடிய அந்த நிலையெல்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் தான். நகை நட்டு, சொத்து பத்து, வீடு வாசல், இந்த மாதிரி இவ்வளவும் இழந்த பிறகும் +2 தேர்வில் வந்து நிறைய மதிப்பெண் வாங்கின பிறகு 200க்கு 198, 95 வாங்கின பிறகும் கூட தேர்வு முறையில் பள்ளியில் படித்து வெற்றி பெற்ற பிறகும் நீட்டில் தேர்வு எழுத வடியாமல் போகிறது அல்லது தேர்வில் வெற்றி பெறாமல் போகிறது, இந்த மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம் மாற்றி போட்டு அதனால் ஏற்படுற சிரமங்கள், இதெல்லாம் அப்படியே இன்றைக்கி என்ன சமுதாயத்தில் நடக்குதோ, சொசைட்டியில் நடக்குதோ அதை அப்படியே அப்படியே படம் பிடித்து வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறார்கள். இந்த படத்தை தமிழ்நாடு அரசாங்கம் இதுக்கு வந்து இந்த படத்தை வந்து உற்சாகப்படுத்தணும். அரசில் இருக்கிற என்னுடைய வேண்டுகோள், அமைச்சர்கள், கல்வி அமைச்சர்லேருந்து முடிந்தால் முதலமைச்சரும் பார்க்கணும். பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் சீஃப் செக்ரட்டரியிலேருந்து எஜுகேஷனல் செக்ரட்டரியிலேருந்து அரசு துறை அதிகாரிகள் இதை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த படத்தை கீழே விவசாயிகள்லேருந்து பள்ளிகளில் மாணவர்கள்லேருந்து எல்லோரும் பார்க்கிற விதத்தில் அரசே ஏற்பாடு செய்யலாம். அதன் மூலமாக இந்த கஷ்டங்கள்லேருந்து எப்படி விடுபடுறதுங்கிறதுக்கு அவங்க வந்து முன்கூட்டியே திட்டமிடவும், இதெல்லாம் நிகழாமல் இருக்க, இந்த மாதிரி சாவுகள்லாம் நடக்காமல் தடுப்பதற்கும், பொருளாதார நஷ்டங்கள் உயிரிழப்புகள் இல்லாமல் இருப்பதற்கும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்கு இந்த படம் ஒரு முன்னெச்சரிக்கை படமாக, முன்னுதாரணமான படமாக நிச்சயமாக அமையும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசும் இதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் தயாரிப்பாளர், இயக்குனர், இதில் நடித்திருக்கிற நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
Anjamai திரைப்படம் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக திகழ்கிறது. நீட்டுக்கு எதிராக இந்தியாவுக்கே குரல் கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவிற்கு நீட்டை வேண்டாம் என்று மறுதளித்து +2 தேர்வுகளின் மூலமாகவே மருத்துவ கல்வியை தொடர வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தொடர்ந்து தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் அஞ்சாமை என்கிற திரைப்படத்தை மருத்துவர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களும் இயக்குனர் சுப்புராம் அவர்களும் ஒரு சிறந்த கலை படைப்பை தந்திருக்கிறார்கள். ஈடு இணையற்ற ஆளுமைகளில் ஒருவர் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார்கள், கேட்கிறான் கேட்கலை, படிக்கிறான் படிக்கலை, நம்முடைய கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அதே போல் இந்த அஞ்சாமை இவ்வளவு செலவு செய்து படம் எடுத்திருக்கிறார்களே, இது யார் பார்ப்பார்கள்? இந்த பணம் போட்ட இந்த பணம் திரும்பி வருமா என்று ஆயிரம் கேள்விகள் ஆயிரம் சந்தேகங்கள் எழுந்த நிலையிலும் கூட தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த ஒரு இலக்கோடு இங்கு பணியாற்றியிருக்கிறார். தந்தை பெரியாருடைய கருத்துக்கு ஏற்ப மருத்துவர் திருநாவுக்கரசு அவர்களும் இயக்குனர் சுப்பராம் அவர்களும் சிறந்த படைப்பு. இந்த படைப்பு வெற்றி பெற வேண்டும். இதற்கு இந்த ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்தை நீட்டு தேர்வுக்கு இந்த திரைப்படம் தொடங்கி வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த மாத்திரத்தில் இங்கே இருக்கிற சிறந்த மகத்தான தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு திரைப்படத்தின் மூலமாக அழுத்தமான ஆழமான கருத்துக்களை எடுத்து வைக்க முடியும் என்று நீட்டுக்கு எதிரான முதல் திரைப்படமாக இதை நாம் பார்க்கலாம். ஆக அப்படிப்பட்ட இந்த படைப்பு நீட் தேர்வை ரத்து செய்கிற ஒரு நிலைக்கு இந்த படைப்பு கொண்டு செல்ல வேண்டும். இந்த படைப்பின் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். சிறந்த படைப்புக்கு நாங்கள் எல்லாம் பக்கபலமாக, தூணாக, துணையாக, வித்தாக, விதையாக நாங்கள் நிற்போம். எங்கள் இயக்கம் நிற்கும். அதை போல எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் ஆசிரியர் நம்முடைய கம்யூனிஸ்ட் தோழர், நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் போன்ற அத்தனை தலைவர்கள் இங்கு வீற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தோழமை உணர்வோடு நிச்சயமாக இந்த படத்திற்கு தோள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
Anjamai என்கின்ற இந்த திரைப்படம் தமிழர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். இதனால் நம்மளுடைய காலத்தில், சமகாலத்தில் நம்ம பார்த்த கேட்ட பல செய்திகளை தொகுத்து இந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், அந்த நிகழ்வுகளின் வழியாக பாதிக்கப்பட்ட மக்கள், மாணவர்கள் என்று பல தரப்பினுடைய துயரங்களையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் நியாயங்களையும் தொகுத்து ஒரு சிறந்த ஒரு ஆக்கமாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த முறையில் இதை ஒரு கதையாக மக்கள் மனதிலே ஆழமாக உணர்வுபூர்வமாக பதியக்கூடிய வகையிலே ஒரு திரைப்படமாக அஞ்சாமை உருவாகி இருக்கிறது. இயக்குனர் சுப்புராமன் அவர்கள் இந்த படத்தை மிக கவனமாக இந்த சமூகத்திற்கு பயன்படுகின்ற வகையில் மட்டுமல்ல, பொழுதுபோக்கிற்காக பார்க்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு மாணவர்கள் எதை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சமூக அக்கறையோடு இந்த படத்தை உருவாக்கியிருக்கின்றார். மிக நேர்த்தியான ஒரு உருவாக்கமாக இந்த திரைப்படம் உருவாகி இருக்கிறது. கருத்துக்களை சொல்லுகின்ற காரணத்தினால், சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற காரணத்தினால் இது ஒரு பொழுதுபோக்கு படமாக இருக்காது என்கின்ற ஒரு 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 போக்கு இதில் இல்லை. மிக கவனமாகவும் அதே சமயத்தில் ஒவ்வொரு காட்சி அமைப்பும் உணர்வுபூர்வமாக உள்ளிழுக்கக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு திரைப்படம் பெருமளவிலே மக்களிடத்தில் சென்று சேர வேண்டும். மக்களும் இந்த திரைப்படத்தை ஆதரிக்க வேண்டும். இப்படியான திரைப்படங்கள் தான் நம் சமூகத்திற்கு தேவைப்படுகின்றது. ஆக தமிழ்நாட்டு மக்கள் இந்த திரைப்படத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். இது வெற்றிகரமான திரைப்படமாக வருவதற்குரிய அனைத்து அம்சங்களும் உள்ளடக்கிய ஒரு திரைப்படமாக உருவாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கான ஒரு பெரும் முயற்சியை எடுத்து தயாரித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். தன்னுடைய முதல் படத்தில் இப்படியான ஒரு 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 ஆக்கத்தை வெளிப்படுத்திய சுப்புராம் அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திரைப்படத்தை நாம் அனைவரும் எடுத்து கொண்டாட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த உள்ளக்கிடக்கையை இந்த திரைப்படம் சொல்லியிருக்கிறது. இது தமிழ் மொழி மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மொழிகளுக்கும் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுவதற்கும் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு திரைப்படமாக ஒரு தரத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற வகையிலே இது மிக மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அனைவரும் இதை ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.